நம்ம ரொம்பவுமே டேஸ்டியான மொறு மொறுன்னு கார தட்டை முறுக்கு எப்படி செய்யறதுன்னு தான் பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். Hi friends, welcome to Sans Adupadi. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் SANS ADUPADI subscribe பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் ஸ்டெப்பா இந்த தட்டை முறுக்கு செய்யறதுக்கு கடலைப்பருப்பு ஊற வச்சுக்கலாம். கடலைப்பருப்பு 1/4 டம்ளர் எடுத்துக்கோங்க. தண்ணி ஊற்றி நல்லா வாஷ் பண்ணிட்டு கடலைப்பருப்பு மூழ்கிற அளவு தண்ணி ஊற்றி அரை மணி நேரம் ஊற வச்சுக்கோங்க. அடுத்தது வேர்க்கடலையை வறுத்துக்கலாம். அதுக்கு அடுப்பு ஆன் பண்ணி கடாய் வச்சுக்கோங்க. வேர்க்கடலை 1/4 டம்ளர் ஆட் பண்ணிக்கோங்க. இது பச்சை வேர்க்கடலை, அதனால நான் வறுத்துக்கிறேன். நீங்க கடைகளில் கிடைக்கிற வறுத்த வேர்க்கடலையை வாங்கி அப்படியே கூட யூஸ் பண்ணிக்கலாம். அதையே வறுக்க தேவையில்லை. அடுப்பை மீடியம் ஃப்ளேம்ல வச்சுக்கோங்க. ரொம்ப செவக்கணும்னு அவசியம் இல்லை. கரெக்டாக ஒரு 8 மினிட்ஸ் வறுத்தா போதும், நல்லா வறுபட்டுரும். வேர்க்கடலை நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு ஒரு பிளேட்டுக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணி ஆற விடுங்க. ஆறுனதுக்கு அப்புறம் வேர்க்கடலையை இந்த மாதிரி பண்ணுனா தோல் வந்துடும். எல்லா வேர்க்கடலையும் இந்த மாதிரி தோலை நீக்கிக்கோங்க. தோல் எடுத்த பிறகு பவுலுக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணி ஓரமா வச்சிருங்க. அடுத்ததா அரிசி மாவை வறுத்துக்கலாம். அதுக்கு அடுப்பை ஆன் பண்ணி கடாய் வச்சுக்கோங்க. அரிசி மாவு 2 டம்ளர், அதாவது 500 கிராம் அளவு எடுத்துக்கோங்க. இது வீட்லயே அரைச்ச மாவு தான். கடைகள்லயும் அரிசி மாவு கிடைக்குது, அதை கூட நீங்க வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம். ஆனா அரிசி மாவு நல்லா நைஸா இருக்கணும், குருணை குருணையா இருக்கக்கூடாது. எந்த மாவா இருந்தாலும், கடைகள்ல வாங்குனதா இருந்தாலும் வீட்டுல அரைச்சதா இருந்தாலும் நம்ம மாவை வறுத்துதான் ஆகணும். ஏன் வறுக்கிறோம்னா, வறுத்துட்டு செய்யறப்ப மாவுல ஈரப்பதம் இல்லாம நல்லா தட்டை முறுக்கு மொறு மொறுன்னு எண்ணெய் பிடிக்காம வரும். மாவு அளவு 500 கிராமை விட அதிக குவாண்டிட்டி போட்டு வறுக்கிறீங்கன்னா நீங்க 2 பேட்சாவோ இல்ல 3ஆவோ நீங்க எடுக்கிற குவாண்டிட்டியை பொறுத்து பிரிச்சு வறுத்துக்கோங்க. ஏன்னா ஒட்டுக்கா போட்டு வறுத்தா மாவு வறுபடாது. இங்க 500 கிராம் அளவுங்கிறதுனால நான் ஒரே பேட்சா போட்டு வறுத்துட்டேன். கலர் மாறாம வறுத்துக்கணும். மீடியம் ஃப்ளேம்லயே வச்சு வறுத்துக்கோங்க. ஒரு 5 மினிட்ஸ் வறுத்துக்கோங்க. வறுக்காம கோடு இழுத்து பார்த்தா மாவு திரி திரியா வரும். இதே மாவு வறுபட்ட பிறகு இந்த மாதிரி கோடு இழுத்து பார்த்தா கோல மாவு போடுற மாதிரி லைன் ஸ்ட்ரெயிட்டா வரும். இதுதான் மாவு வறுக்கிறதுக்கான பதம். மாவு வறுபட்டுருச்சு. இதை ஆற விடுங்க. ஆறுன பிறகு சலிச்சுக்கலாம்.
மாவு ஆறுற கேப்புக்குள்ள ஏற்கனவே வறுத்து எடுத்து வச்ச வேர்க்கடலையை மிக்சி ஜாரில் போட்டு தரு தருன்னு அரைச்சி எடுத்துக்கலாம். பல்ஸ் மோடில் ஒரு திருப்பு திருப்புனா போதும். இந்த மாதிரி தரு தருன்னு அரைச்சி எடுத்தாச்சு. இதைய பவுலுக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணி ஓரமாக வச்சிருங்க. அடுத்தது பொட்டுக்கடலை 1/4 டம்ளர் அளவு எடுத்துக்கோங்க. அதை மிக்சி ஜாரில் போட்டுக்கோங்க. அது கூடவே 8 வரமிளகா ஆட் பண்ணிக்கோங்க. காரம் அதிகமாக வேணும்னா இன்னும் கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா பவுடராக அரைச்சாச்சு. இதில் பூண்டு 10 பல் தோலோட வாஷ் பண்ணிட்டு இதில் சேர்த்துக்கோங்க. மிக்சியை ஒரே ஒரு சுத்து சுத்துனா போதும். பூண்டு ஒன்றும் பாதியாக அரைப்பட்டா போதும். அந்த அளவு தான் அரைக்கணும். இந்த மாதிரி அரைச்சாச்சு. இதை ஏன் பவுலுக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணி வச்சுக்கோங்க. இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். குருமிளகு 1 டீஸ்பூன் அளவு எடுத்து ஒன்னா ரெண்டா இடிச்சு எடுத்துக்கோங்க. மாவு சலிக்கிறதுக்கு ஒரு அகலமான பாத்திரம் எடுத்துக்கோங்க. வறுத்த மாவு இப்போ ஆறிடுச்சு. இப்போ சல்லடையில நைஸா இருக்கிற தட்டை வச்சு சலிச்சு எடுத்துக்கோங்க. ஒரு சில டைம்ல குருணை இருக்கும். அந்த மாதிரி குருணை இருந்துச்சுன்னா thattaimurukku வேகிறப்ப வெடிக்கும். அதனால தான் சலிச்சுக்கிறோம். அவ்வளவுதான், அரிசி மாவு சலிச்சாச்சு. இதுல 1 டீஸ்பூன் சீரகம் ஆட் பண்ணிக்கோங்க. குருமிளகு இடிச்சதை ஆட் பண்ணிக்கோங்க. அரைச்சி வச்ச வேர்க்கடலையை சேர்த்துக்கோங்க. பொட்டுக்கடலை, வரமிளகா, பூண்டு இதெல்லாம் நம்ம சேர்த்து அரைச்சதை இப்போ ஆட் பண்ணிக்கோங்க. பெருங்காயத்தூள் 1/2 டீஸ்பூன் போட்டுக்கோங்க. கருவேப்பிலை தேவையான அளவு நல்லா வாஷ் பண்ணிட்டு கிள்ளி போட்டுக்கோங்க. இல்லைன்னா பொடியாக கட் பண்ணி கூட சேர்த்துக்கோங்க. உப்பு தேவையான அளவு ஆட் பண்ணிக்கோங்க. நான் 1 டீஸ்பூன் இப்போ போடுறேன். ஊற வச்ச கடலை பருப்பை இதில் சேர்த்துக்கோங்க. அடுத்தது நல்லா thattaimurukku கிறிஸ்பியாக வரணுங்கிறதுனால இதில் ஆயிலை சூடு பண்ணி சேர்க்க போகிறோம். அதுக்கு அடுப்பு ஆன் பண்ணி தாளிப்பு கரண்டி வச்சுக்கோங்க. சூடானதுக்கு அப்புறம் 50 ml oil ஊற்றி நல்லா கொதிக்க வைங்க. ஆயிலுக்கு பதிலாக பட்டர் கூட சேர்த்துக்கலாம். பட்டர் சேர்க்கறது மாதிரி இருந்தால் 1.5 டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்துக்கோங்க. அது உங்கள் விருப்பம்தான். ஆயில் சேர்க்கிறப்ப thattaimurukku எண்ணெய் பிடிக்காது. அதே மாதிரி கிறிஸ்பியாக சூப்பராக இருக்கும் பட்டர் போடுறத விட. அதனால பட்டர் சேர்க்கும் போது கொஞ்சம் கவனமாக சேர்த்துக்கோங்க. பட்டர் அதிகமாக சேர்த்துட்டா thattaimurukku கிறிஸ்பியாக இல்லாமல் சாஃப்டான thattaimurukku ஆயிடும்.
ஆயில் நல்லா கொதிச்ச பிறகு அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு மாவுல சேர்த்துக்கோங்க. ஆயில் ஊத்துறப்ப பார்த்தாவே தெரியும் எவ்வளவு கொதிக்குதுன்னு. இந்த அளவுக்கு கொதிப்பு இருக்கணும். பச்சை எண்ணெயை சேர்த்துடக்கூடாது. ஆயில் நல்லா சூடாக சேர்த்ததுனால ஒரு ஸ்பூனில் மாவை நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. எண்ணெய் மாவு எல்லாத்துலேயும் படுற மாதிரி கலந்து விடுங்க. எண்ணெய் மாவுல நல்லா மிக்ஸ் ஆன பிறகு பிடிச்சா கொழுக்கட்டைக்கு பிடிக்கிற மாதிரி வரணும். உதுத்து விட்டா நல்லா உதிரியா வரணும். இந்த மாதிரி வந்த பிறகு தண்ணியை ஊற்றி பிணைஞ்சிக்கலாம். தண்ணி பச்சை தண்ணி ஆட் பண்ணுனா போதும், சுடு தண்ணி ஊற்றணும்னு அவசியம் இல்லை. தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து மாவை பக்குவமாக பிணைஞ்சுக்கணும். தண்ணியோட அளவு இவ்வளவுதான்னு சொல்ல முடியாது. ஏன்னா ஒரு சில மாவோட ட்ரைனஸை பொறுத்து தண்ணியோட அளவு சேஞ்ச் ஆகும். கடை மாவு கொஞ்சம் ட்ரையாக இருந்தால் தண்ணி கொஞ்சம் அதிகமாக தேவைப்படும். அதுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து பிசைஞ்சுக்கோங்க. மாவு ரொம்ப டைட்டாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப கொலையாகவும் இருக்கக்கூடாது. கரெக்டாக சாஃப்டாக இருக்கணும். இந்த மாதிரி விரல் வச்சு அழுத்தினோம்னா நல்லா சாஃப்டாக உள்ளே போகணும். இதுதான் மாவோட பக்குவம். மாவு பிசைஞ்சாச்சு. மாவு உருட்டி தட்டி ஆயிலில் போடுற வரைக்கும் ஒரு பிளேட் போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் ட்ரை ஆகாமல் இருக்கும். சப்போஸ் டைம் ஆக ஆக கொஞ்சம் ட்ரை ஆச்சுன்னா ஒவ்வொரு தடவையும் நீங்கள் தட்டுறப்ப லைட்டாக தண்ணி தெளித்து பிசைஞ்சிட்டு நீங்கள் தட்டை செஞ்சீங்கன்னா கரெக்டாக இருக்கும். இப்போ ஒரு பட்டர் ஷீட்டில் கொஞ்சமாக ஆயில் அப்ளை பண்ணி எடுத்துக்கோங்க. மாவு தட்டுறதுக்கு பட்டர் ஷீட் யூஸ் பண்ணலாம், ஆயில் கவர் இருந்தால் யூஸ் பண்ணலாம், இல்லைன்னா வாழை இலை கூட தட்டி போட யூஸ் பண்ணிக்கலாம். எது யூஸ் பண்ணினாலும் ஆயில் தடவி தான் யூஸ் பண்ணணும். மாவை வேணுங்கிற சைஸில் உருண்டை பண்ணிட்டு பட்டர் ஷீட்டில் வச்சுட்டு அதே பட்டர் ஷீட்டை பாதியாக ஃபோல்டு பண்ணிக்கலாம். இல்லைன்னா தனியாக ஒரு பட்டர் ஷீட்டை எடுத்துக்கோங்க, அது உங்கள் சாய்ஸ் தான். நான் அதே பட்டர் ஷீட்டை பாதியாக ஃபோல்டு பண்ணிட்டு மாவு மேலே போட்டு ஒரு ஃப்ளாட்டான பவுல் வச்சு இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அவ்வளவுதான், தட்டை முறுக்கு ஷேப் ரெடி பண்ணியாச்சு. இப்போ இதைய மெதுவாக வெளியே எடுத்துட்டு இன்னொரு பட்டர் ஷீட்டில் ஆயில் அப்ளை பண்ணிட்டு அதில் தட்டி வச்ச தட்டையை போட்டுக்கோங்க. பாதி மாவை தட்டி வச்சுட்டு அதுக்கப்புறம் ஆயிலில் பொரிச்சு எடுத்தா ரொம்ப ஈஸியாக இருக்கும். மாவை தட்டி வச்ச தட்டையை போடுறதுக்கு நான் பட்டர் ஷீட்டு யூஸ் பண்ணுறேன். நீங்கள் காட்டன் கிளாத் இருந்தால் தண்ணியில் நனைச்சி பிழிஞ்சிட்டு அதில் தட்டுனதை போட்டுக்கோங்க. ஒட்டுக்கா பொரிச்சு எடுக்க ஈஸியாக இருக்கும். அடுத்தடுத்த மாவை உருண்டை பண்ணி லைனாக தட்டி வச்சுக்கோங்க. தட்டை நம்மளுக்கு ரொம்ப திக்காவும் இருக்கக்கூடாது, ரொம்பவும் தின்னாவும் இருக்கக்கூடாது. ஓரளவு மெலிசா இருக்கணும். இந்த மாதிரி தட்டைகளை ரெடி பண்ணி வச்சுட்டு தான் ஆயிலில் பொரிக்க ஸ்டார்ட் பண்ணணும். சீக்கிரம் அப்பதான் வேலை முடியும்.
அடுப்பை ஆன் பண்ணி கடாய் வச்சுக்கோங்க. பொரிக்கிறதுக்கு தேவையான அளவு ஆயில் ஊற்றிக்கோங்க. ஆயிலை மீடியம் ஃப்ளேமில் தான் காய வைக்கணும். அதே மாதிரி மீடியம் ஃப்ளேமில் தான் பொரிச்சும் எடுக்கணும். எண்ணெய் காஞ்சிருச்சான்னு பார்க்கறதுக்கு கொஞ்சமாக மாவு போட்டு பாருங்க. உடனே மேலே வரக்கூடாது, கொஞ்ச நேரம் கழிச்சு மேலே வருது இல்லையா, இந்த அளவு எண்ணெய் காஞ்சா போதும் தட்டைக்கு. தட்டி வச்ச தட்டையை எண்ணெயில போட்டுக்கோங்க. பொறுமையா போடுங்க. மீடியம் ஃப்ளேம்லேயே ஸ்டவ்வை வச்சு செய்யும்போது தான் தட்டை உள்ள நல்லா வேகும், கிறிஸ்பியாகவும் பொரிஞ்சு வரும். ஃபர்ஸ்ட் ஆயிலில் தட்டையை போடுறப்ப பபிள்ஸ் அதிகமாக வரும். அதுக்கப்புறம் தட்டை வெந்துருச்சுன்னா கம்ப்ளீட்டாக அப்படியே கம்மியாயிரும். ஆயிலோட டெம்பரேச்சர் ரொம்ப முக்கியம். நல்லா பக்குவமாக பொரிச்சிடுங்க. சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் விரும்பி சாப்பிட்ற மாதிரி நல்லா கிறிஸ்பியாக தட்டை முறுக்கு செய்யறதுக்கு சின்ன சின்ன டிப்ஸ் இருக்குது. அந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணி பண்ணுனாவே போதும், நம்ம டேஸ்டியாக கிறிஸ்பியாக பர்ஃபெக்டான தட்டை முறுக்கு செஞ்சிடலாம். நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் ஆயிடுச்சு. நம்ம திருப்பி விடும்போது தட்டை முறுக்கு ஃப்ரை ஆகி கிறிஸ்பியாக இருக்குன்னு தெரியும். தட்டை முறுக்கு ஹார்டாக இருக்கக்கூடாது, நல்லா மொறு மொறுன்னு இருந்தால் தான் சாப்பிட்றதுக்கு டேஸ்டாக இருக்கும். இந்த ஸ்டேஜில் ஆயில்ல இருந்து எடுத்துட்டு ஒரு பிளேட்ல டிஷ்யூ போட்டு அதில் போட்டுக்கோங்க. உங்களுக்கு சின்ன சைஸ்ல தட்டை முறுக்கு வேணும்னா மாவை சின்னதாக உருண்டை பண்ணி தட்டுனீங்கன்னா சின்ன சைஸ்ல தட்டை வந்துடும். நீங்கள் பிகினர்ஸாக இருந்தால் ஸ்டார்டிங்கில் கம்மியான குவான்டிட்டியில் செஞ்சு பாருங்க. இந்த மாதிரி சின்ன சைஸ்லேயும் தட்டியாச்சு. இப்போ இதையும் ஆயிலில் போட்டு பொரிச்சு எடுத்துக்கோங்க. சின்ன சின்ன டிப்ஸை ஃபாலோ பண்ணி செஞ்சீங்கன்னா 100% நல்லா கிறிஸ்பியான தட்டை முறுக்கு செஞ்சிட முடியும். இந்த தட்டை முறுக்கை தீபாவளி பண்டிகைக்கும் செய்யலாம், மற்ற டைம்ல ஸ்நாக்ஸுக்காகவும் செஞ்சு கொடுக்கலாம். தட்டை முறுக்கு ஆறிடுச்சு. ஒன்று உடைச்சு காட்டுறேன் பாருங்க, எந்த அளவுக்கு கிறிஸ்பியா இருக்குன்னு நீங்களே பாருங்க. நல்லா ஆறுனதுக்கு அப்புறம் டைட்டான பாக்ஸ்ல ஸ்டோர் பண்ணி வச்சிட்டீங்கன்னா குறைஞ்சது 1 மந்த் வரைக்கும் கிறிஸ்பியா சூப்பரா இருக்கும். சொன்ன அளவை அப்படியே போட்டு செஞ்சீங்கன்னா கரெக்டா சூப்பரா வரும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்க. அவ்வளவுதான், தட்டை முறுக்கு ரெடி. எங்க சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. SANS ADUPADI சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி என்னோட மற்ற ரெசிபிஸோட வீடியோ பாருங்க. Thank you.